Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவுக்கு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஆகஸ்ட் இருபது ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தைந்து ரூபாய் பர் கிராம் குறைந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு முக்கிய தகவல் நம்ம பார்த்துடலாம் ஜிஎஸ்டி பற்றி. ஆக்சுவலாக நேற்று நான் போட்ட வீடியோவில் ஜிஎஸ்டி வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஸ்லாப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின் குட்ஸ்லாம் வந்து கவர் ஆகும். ஸோ சின் குட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டொபாக்கோ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கேட்டகரிஸ்லாம் சின் குட்ஸில் வரும். அண்ட் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற டுவெல் பர்சன்டேஜ் உள்ள ஜிஎஸ்டி பொருட்களை எயிட் சாரி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகும், டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்கிற ஜிஎஸ்டி குட்ஸ் எல்லாம் எயிட்டீன் பர்சன்டேஜுக்கு கொண்டு வரதுக்கான முயற்சிகள் வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரத்துலேயே நடைமுறைக்கு வரப்போகுது. இப்போ டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. இதில் அவங்க என்ன ஹைலைட் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதனால வந்து எசென்ஷியலாக இருக்கிற குட்ஸ் எல்லாமே சீப்பாகவும் லக்ஸுரியாக இருக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாகவும் விற்கப்படும், சந்தைப்படுத்தப்படும்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு லக்ஸுரி ஐட்டம்னு சொல்லும்போது அது கோல்டு வந்து அதில் தான் கவர் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து இப்போ இப்போ லக்ஸுரி ஐட்டம்னு சொல்லி கோல்டுக்கு ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அது இன்னும் நம்ம கோல்டுடைய நம்ம வாங்குற சந்தையை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஸோ ஜிஎஸ்டி பற்றி கோல்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து நகை வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து இப்போ கரண்ட்டாக த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி அண்ட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் மேக்கிங் சார்ஜ் போட்டு நீங்கள் வாங்குவீங்க. அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குற நகைக்கு மூவாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி ஆகவும் five thousand rupees making charge, so all together eight thousand extra நீங்கள் கொடுத்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை அவங்க இன்னும் ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஜிஎஸ்டி போடுறாங்களா இல்லை இறக்குறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கே நம்ம கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் நம்ம பே பண்ணுறோம். ஸோ இது வந்து குறைக்க போகிறாங்களா அதிகரிக்க போகிறாங்களா இல்லை என்ன என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். So definitely G S T on gold வந்து ஒரு பிளேஸ் அ மேஜர் ரோல் தான். அண்ட் இன்னொரு ரெண்டு முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அப்டேட். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வீடியோ. நான் நெக்ஸ்ட் வீடியோ தௌசண்ட் வீடியோ வந்து நான் ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக நான் போடலான் இருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சம்மந்தப்பட்டது இல்லை, அது வந்து ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். நான் இந்த இது இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோ நான் அது போடுவேன் தௌசண்ட் வீடியோ அப்படின்னு. அண்ட் இந்த தௌசண்ட் அப்படின்ற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போத் வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து வந்த கவுண்ட்டு தான். ஸோ அந்த தௌசண்ட் வீடியோ என்னவா இருக்க போகிறன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். Stay tuned.
அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய சேனலுக்கு கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷன் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது. ஒருவேளை அந்த அக்கௌண்ட் இன்னும் ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் அது இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நான் இன்ஸ்டாகிராமே யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு மக்கள் யாராவது இருந்தீங்க, என்னுடைய அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் யூஸ் பண்ணலை அப்படின்னு ஒரு குட்டி சர்வேக்காக நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கோல்டு சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே நான் இன்ஸ்டாகிராமுக்கு நான் மூவ் பண்ணலான்ற ஒரு மைல்டு தாட் இருக்குது. ஸோ அந்த சர்வேயை பொறுத்து நான் டிசைட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. And coming to the subject, இன்றைக்கு தங்கம் விலை ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் இறங்கியிருக்கு. நேற்றும் கொஞ்சம் இறங்கிருந்துச்சு. ஆனால் நாளைக்கு வந்து தங்கம் விலை கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைப்படி. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தோம்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டு ஒரு முப்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.